தமிழில் Zombie ஃபிலிம் அப்படின்னாலே எல்லாருமே எதிர்பார்க்குற மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருதன் முதல் பாகம் தான். மிருதன் முதல் பாகம் கொடுத்த வெற்றி அப்படின்றது ஒரு வேற லெவலான வெற்றி. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிருதன் அடுத்த பாகம் அப்படின்றது பயங்கரமாக ரெடியாக போகுது. இந்த படத்தை ஜெயம் ரவி அவர்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பக்கா ஆக்ஷன் படமாக இருக்க போகுது. ஜெயம் ரவியோட முதல் பாகமான மிருதன் அந்த படமே பார்த்தீங்கன்னா அந்த ஹியூமராக இருக்கட்டும், கொஞ்சம் லவ் ஸ்டோரி, ரொமான்ஸ் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வந்துச்சு. பட் இந்த படம் அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு பக்கா எமோஷனல் படம், ஒரு ராவான ஒரு மெட்டீரியலை வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் முழுக்க முழுக்க பயங்கரமான எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து நம்ம மிருதன் டூ என்ன மாதிரி ஒரு சம்பவம் பண்ண போகுது அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ இந்த படம் வராது அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைச்சாங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறியடிக்கிற விதமாக மிருதன் முதல் பாகத்தை விட ரெண்டாவது பாகத்தை பயங்கரமாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜெயம் ரவி அவர்கள் முடிவு பண்ணி இப்போ இந்த படத்தை டேக் ஆஃப் பண்ண போறாரு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டில் போயிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருந்துச்சு. ஸோ ஜெயம் ரவி அவர்களே அதை ஷேர் பண்ணி விட்டுருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மிருதன் முதல் பாகத்தை விட இந்த படத்தை வேற லெவலில் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி நம்ம சக்தி சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட கொடுத்து படத்தோட ஸ்கிரிப்டை பக்காவாக ரெடி பண்ணியிருக்காரு நம்ம ஜெயம் ரவி அவர்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா gold mines and RaviMohan pictures ரெண்டு ப்ரொடக்ஷன்ஸ் தான் சேர்ந்து எடுக்கிறாங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேஸ்டா வந்து ராஷ்மிகா மந்தனா பண்றாங்க. அதே மாதிரி படத்தோட எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா பக்காவாக முடிஞ்சிருச்சு. சக்தி சவுந்தரராஜன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டேரக்ட் பண்றாரு. இந்த படம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தீபாவளி ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டில் தொடங்குச்சுன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ யாரெல்லாம் நம்ம மிருதன் டூ படத்துக்கு பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.